ஹாய் கைஸ், நான் வினோத். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா colour correction video தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இமேஜுக்கு நம்ம வந்து எப்படி கலர் கரெக்ஷன் பண்ணியிருக்கோம், இந்த கலர் கரெக்ஷன் மெத்தடை தளபதி இமேஜ் ஒர்க் பண்ணும்போது எல்லாத்துக்கும் இதே மெத்தடை தான் நம்ம பண்ணுறோம். ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்றதை இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து நம்ம கலர் கரெக்ஷன் பண்ண போகிறோம். ஸோ கலர் கரெக்ஷன்றது வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருந்ததால அந்த இமேஜுக்கான கலர் கரெக்ஷன் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் கரெக்ஷன் வந்து உங்களுக்கு எதுக்கு பொருந்துன்னு பார்த்தீங்கன்னா எல்லா இமேஜுக்கும், அதாவது நம்ம ஒரு தளபதி இமேஜ் பண்ணுறோம்னா நான் பண்ணுற எல்லா ஒர்க்கும், தளபதி இமேஜ் பண்ணுற எல்லா ஒர்க்குக்குமே இந்த ஒரு கலர் கரெக்ஷன் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அதே தான் நான் அப்படியே உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த இமேஜுக்கு பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா இமேஜுக்கும் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஸ்டெப்பு அதை அப்படியே நம்ம வந்து அந்தந்த ஒர்க்குக்கும் கொடுத்துட்டு இருக்கிறதா. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் கரெக்ஷன் நம்ம இப்போ இந்த இதில் பண்ண போகிறோம். ஹேர் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கு. இப்போ ஃபேஸில் நம்ம கலர் கரெக்ஷன் மட்டும் பண்ண போகிறோம். கலர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணுறேன், இந்த லேயர் வந்து ஒரு டூப்ளிகேட் லேயர் போட்டுக்கிறேன். டூப்ளிகேட் லேயர் போட்டுட்டு கலர் கரெக்ஷனும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணே மெத்தட் தான். ஓகேங்களா? நான் அது அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பேட்ச் டூல் எடுத்துட்டு இந்த பேட்ச் டூலில் நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன், இந்த ஃபேஸை மட்டும் நான் அப்படியே வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? மொத்தமாக செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிட்டு இதுக்கு மறக்காம ரைட் கிளிக் பண்ணி ஃபெதர் வந்து பார்த்தீங்கன்னா 100 கொடுத்துக்குங்க. ஓகேங்களா? 100 கொடுத்துட்டு இப்போ நான் என்ன பண்றேன்னு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் you கொடுத்து சேச்சுரேஷனுக்கு போறேன். இது வந்து முதல் ஸ்டெப்பு, நம்ம கலர் கரெக்ஷன்ல பண்ற முதல் ஸ்டெப்பு. சேச்சுரேஷன்ல நம்ம என்ன பண்ண போறோம், நடுவில் சேச்சுரேஷன்ல லைட்டா வந்து கொஞ்சமா வந்து மூவ் பண்றோம். மூவ் பண்ணி ஓகே கொடுத்துட்றோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான் நீங்க அமௌண்ட் வைக்கணும்னு கிடையாது. உங்க இமேஜுக்கு நீங்க எப்படி கலர், அதாவது இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் பிரைட்னஸ்லாம் பண்ணி அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி கலர் கரெக்ஷன்லாம் பண்ணி ஸ்மச் பண்ணிருக்கனால எனக்கு இப்படி இருக்கு. ஓகேங்களா? நீங்க என்னதான் வீடியோ பார்த்து பண்ணாலும் உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் ஒன்று இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா கலர் கரெக்ஷன்லாம் பண்ணிருப்பீங்க. உங்களோட மானிட்டரோட அந்த பிரைட்னஸ் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக கூட இருக்கலாம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் கலர் அதிகமாகவும் தேவைப்படும், கம்மியாகவும் தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ முதல் ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ரெண்டாவது ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ் அட்ஜஸ்ட்மெண்ட்ல செலக்டிவ் கலர். ஓகேங்களா? செலக்டிவ் கலரை கொடுத்துட்டு இதுல வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸுக்கு முக்கியமா ஒரு 4-5 கலர் எல்லாம் ஒன்னா கொலாச்சா இருக்கும். ஓகேங்களா? அதுல ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சேச்சுரேஷன்ல கொஞ்சமா ரெட்டு கொடுத்தோம். அந்த ரெட்டையும் அந்த தோலோட கலரையும் ஒன்னா மிக்ஸ் பண்றதுக்காக கொஞ்சம் லைட்டா வந்து நம்ம என்ன பண்றோம், இப்படி எல்லோ மூவ் பண்ணி ஓகே கொடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இது ரெண்டாவது ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு இமேஜ் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரெட்டும் கொஞ்சம் எல்லோவும் கலந்து ஒரு டோன்ல நமக்கு தெரியும். இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் அப்படியே சாலிடா கொஞ்சம் ஒரு சாஃப்டா காமிக்கிறதுக்காக, ரெண்டும் ஒரே கலரா தெரியாத அளவுக்கு ரொம்ப எல்லோவா அடிக்காம காமிக்கிறதுக்காக லாஸ்டா ஃபைனலாக நம்ம யூஸ் பண்றது கலர் பேலன்ஸ். ஓகேங்களா? கண்ட்ரோல் பி கொடுத்து கலர் பேலன்ஸ் வந்துட்டு இதுக்கு நம்ம என்ன பண்றோம்னா ஃபர்ஸ்ட் மிட்டோன்ஸ்ல கொஞ்சமா எல்லோ ஏத்திக்கிங்க. ஓகேங்களா? இந்த எல்லோ ஏத்தும் போது நமக்கு என்ன ஆகும்னா ஃபேஸே டோட்டலா அப்படியே எல்லோவா மாறும். அதே செலக்ட் கலர்லாம் ஏத்தும் போது முக்கியமா அந்த ஹைலைட்டான இடத்துல மட்டும் தான் மாறும். இப்போ நான் கொஞ்சமா மிட்டோன்ஸ்ல எல்லோ கொடுத்துட்டு அதே ஹைலைட்ஸ்ல நான் என்ன பண்றேன், கொஞ்சமா ப்ளூ கொடுக்குறேன். உங்களுக்கே பார்த்தா தெரியும். அந்த ப்ளூ கொடுக்குறப்ப நமக்கு என்ன ஆகுதுன்னா எல்லா கலரும் அப்படியே ஒன்னா கலந்துருது. அதாவது ஒரே எல்லோவும் இல்லாம ஒரே ரெட்டும் இல்லாம ஒரே ப்ளூவும் இல்லாம எல்லாம் கலந்துருது. ஓகேங்களா? இது மூணாவது ஸ்டெப்பு. இந்த மூணாவது ஸ்டெப்பு கொடுத்து நான் என்ன பண்றேன், ஓகே பண்ணிக்கிறேன். ஓகே பண்ணிட்டு இப்ப செலக்ட் போய் டீசெலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த இமேஜுக்கு கலர் கரெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணே ஸ்டெப்ல தான் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். லைட்டா வந்து கொஞ்சமா நான் எல்லோ போட்டுக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மூணே ஸ்டெப்ல தான் வந்து கலர் கரெக்ஷன் வந்து பண்ணியிருக்கோம். Saturation, select colour, colour balance. ஓகேங்களா? இந்த மூணு இதுலயும் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மெத்தடை தான் நீங்க என்ன பண்றீங்க, அப்படியே எல்லா இமேஜுக்கும் நம்ம கொண்டு போறோம். ஓகேங்களா? இதே மூணு மெத்தடை தான் எல்லா இமேஜுக்கும் கொண்டு போகணும். அதுல இதுல நம்ம என்னென்ன வேலை பண்றது இருக்குன்றதுதான் முக்கியம். ஓகேங்களா? இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்த மூணு மெத்தடு ஈஸி. இப்ப இதுக்கு மேல நம்ம காட்ட போற ஹைலைட் தான் நிறைய இருக்கும். இப்ப அதுல என்னென்ன ஹைலைட் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு டீட்டெயிலா காமிக்கிறேன் பாருங்க. இப்ப இங்க இருக்குன்னா ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிருப்பேன், இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலர் ஏற்றிருக்கேன். ஓகேங்களா? இங்க ஒரு கலர் இருக்கு பாத்தீங்களா, அதே மாதிரி இங்க கொஞ்சம் கலரு, இந்த மாதிரி கலர் ஏத்துறது. அப்புறம் ஹைலைட் காமிக்கும் போது இந்த மாதிரி நம்ம தனித்தனியா மூக்கெல்லாம் வந்து சுருக்கம் போடுறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சின்ன சின்ன பண்ற அந்த ஒரு கரெக்ஷன். இந்த இங்க பாத்தீங்கன்னா அப்படியே எல்லோ கலர்ல இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல சாரி கிரீன் கலர்ல இருக்கும். கொஞ்சம் அந்த ஹேர் போட்டதை காமிக்கிறதுக்காக இங்க கிரீன் கலர்ல போறது, இன்னும் கண்ணு உள்ள நம்ம பண்றது விஷயம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹைலைட்ல வரும். இந்த மாதிரி ஹைலைட்ல வரும்போது அது உங்களுக்கு கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி தெரியும். ஓகேங்களா? இப்ப ரெண்டாவது ஸ்டெப் நான் அடுத்து என்ன பண்ண போறேன், கலர் கரெக்ஷன் பண்ணதுக்கு அப்புறம் இந்த பேட்ச் டூலை எடுத்துட்டு நான் என்ன பண்றேன், ஃபர்ஸ்ட் ஃபேஸோட பிரைட்னஸ் எங்கெங்க இருக்கோ அந்த இடத்த மட்டும் நான் என்ன பண்ணிக்கிறேன், அப்படியே ரவுண்ட் போட்டுக்கிறேன். கொஞ்சமா எனக்கு தேவையான அளவுக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன், கொஞ்சமா ரவுண்ட் போட்டுக்கிறேன். எந்தெந்த இடத்துல இருக்கோ அந்தந்த இடத்துல மட்டும் போட்டுக்கோங்க. இப்ப கொடுத்துட்டு கண்ட்ரோல் பி கொடுத்து மிட்டோன்ஸ்ல கொஞ்சமா ப்ளூ, ஹைலைட்ஸ்ல கொஞ்சமா ப்ளூ, லைட்டா கொஞ்சமா சியான்ல இப்படி ஏத்தும் போது நமக்கு அதோட எஃபெக்ட் மாறும். இப்ப செலக்ட்ல போய் டீசெலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இப்ப இந்த இடம் என்ன ஆயிடுதுன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ஹைலைட் தேவையோ அந்த ஹைலைட்லாம் வந்துடும். இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண போறோம், இதை வந்து நம்ம போன வீடியோல சொல்லியிருந்த மாதிரி அதை வந்து ஸ்மச் பண்ணி எடுக்கணும். ஓகேங்களா? இந்த சைடு இருக்கு பாத்தீங்களா, இந்த சைடு இருக்கிற இடத்த மட்டும் நீங்க என்ன பண்றீங்க, அதை மட்டும் அப்படியே நம்ம வந்து பென்டோ ஸ்மச் டூல வந்து தெரியாத அளவுக்கு அப்படியே கண்ணத்தோட வந்து சேஃபா தெரிய கொஞ்சம் அது கூட அட்டாச் ஆகிற மாதிரி நம்ம ஸ்மச் பண்ணி விட்டுறணும். ஸோ இந்த ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஈஸியா பண்ணிடலாம். இந்த மாதிரி ஹைலைட் காமிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாஃப்ட் ப்ரஷ் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு ஹார்டான ப்ரஷ் வச்சு ஹைலைட் டைரக்டா நம்ம அந்த சுருக்கம், மூக்கு கீழே அந்த இது இந்த மாதிரி இடத்தெல்லாம் சேஃப் தனியா நம்ம காமிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்றேன், பேட்ச் டூல் எடுத்துட்டு பேட்ச் டூல் எடுத்துட்டு இப்போ இந்த தாடிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சமா ஃபுல்லா லைட்டா மேலே தெரியாத அளவுக்கு லைட்டா இதோட வந்து செலக்ட் பண்ணி இதுக்கு வந்து ஃபெதர் வந்து 100 கொடுத்துக்கிறேன். கொடுத்ததுக்கு அப்புறம் நான் என்ன பண்றேன், கொஞ்சம் கிரீன் கலர் தெரியறதுக்காக ஓகேங்களா. இப்போ நான் என்ன பண்றேன், கண்ட்ரோல் பி கொடுத்து கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கொடுக்குறேன். இப்போ கிரீன் கொடுத்து ஓகே கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன ஆயிடுது, அந்த இடம் மட்டும் கொஞ்சம் லைட்டா கிரீனா தெரியுது ஓகேங்களா. இப்போ பாக்குறப்போ உங்களுக்கு வந்து அந்த இடம் மட்டுமே ஓரளவுக்கு ஓகே கரெக்டா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. ஸோ இதுதான் இந்த இமேஜுக்கான ஒரு கலர் கரெக்ஷன் ஸ்டெப்பு. அதுலேயே அது கூட நம்ம இப்போ கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு ஓகேங்களா. இப்போ இதுல நான் எது எதெல்லாம் கலர் எடுத்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ்லேயே உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல எடுத்திருக்கேன்னா லாஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே புருவத்திலையும் எடுப்பேன். லாஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே புருவத்திலேயே நான் எடுப்பேன். கொஞ்சமா வந்து நமக்கு அந்த கலர் இருக்கிறதுக்காக கொஞ்சம் வந்து கிரீன் கலரை நம்ம அதில் வந்து போட்டுக்குவோம். அது வந்து உங்களுக்கு தனிப்பட்ட விஷயம், அதை இது பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுல வந்து கண்ணுக்குள்ள கொடுக்குற விஷயம் அதே மாதிரி தான். இப்போ கண்ணுள்ள இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த மேஜிக் டூலை வச்சு நம்ம என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் இந்த கண்ணை ஃபுல்லா வந்து செலக்ட் பண்ணிடுறோம் ஓகேங்களா. இப்போ செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அப்புறம் எனக்கு வந்து இந்த கண்ணு வந்து ஒரு பிளாக்கா இருக்கு, இந்த கண்ணு கொஞ்சம் ஷேடாவா இருக்கு, இது கரெக்டா தெரியுது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கலருக்கு வித்தியாசம் வருதுன்னா கண்ட்ரோல் you கொடுத்து சேச்சுரேஷன்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த லைட்னஸை வந்து ஃபுல்லா ஏத்திக்கணும். அப்ப ஏத்தும் போது நமக்கு என்ன ஆயிடும், ஒரே கலர் எல்லாம் இப்ப நீங்க என்னதான் ஒரு இடத்துல வந்து டார்க்கா ஷேடாவா இருந்தாலும் ஒரு இடத்துல கரெக்டா இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்க என்ன பண்றீங்க, மொத்தமா அப்படியே இழுத்து விட்டீங்கன்னா ஒயிட் கலர்ல ஃபுல்லா பியூரா மாறிடும். இப்ப மறுபடியும் அதே சேச்சுரேஷன் கொடுத்து கொஞ்சமா லைட்னஸ் வந்து கம்மி பண்ணணும். சும்மா ஓரளவுக்கு குத்து மதிப்பா லைட்டா கம்மி பண்ணிட்டு இப்ப உங்களுக்கு டிம் ஆயிடுமா. டிம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம கலர் ஏற்றும் போது அந்த நாலு ஒயிட் கலருமே கலர் ஏறும் நமக்கு, கொஞ்சம் கூட கலர் வித்தியாசம் இல்லாம. கண்ட்ரோல் பி கொடுத்து மிட்டோன்ஸ்ல கொஞ்சமா ப்ளூ, ஹைலைட்ஸ்ல கொஞ்சமா ப்ளூ, இந்த ரெண்டு ப்ளூ மட்டும் கொடுத்துட்டு விட்டுறாதீங்க. கண்ணு வந்து ரொம்ப ஒரு கத்திரி கலர்ல தெரியுற மாதிரி இருக்கும். லைட்டா வந்து சியான் கொடுக்குறப்பதான் உங்களுக்கு அதோட எஃபெக்டே மாறும் ஓகேங்களா. பார்க்க நல்லா இருக்கும், ஒரு நேச்சுரலா ஐனா இப்படிதான் இருக்குன்ற மாதிரி நேச்சுரலா நமக்கு தெரியும் ஓகேங்களா. ஸோ இப்போ கலர் கரெக்ஷன்ல இந்த இத்தனை விஷயத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அதுவே ஒரு ஸ்மச் டூலை எடுத்துட்டு ப்ரஷ் டூல்ல போயிட்டு ஹார்டான ப்ரஷ் எடுத்துட்டு இதுக்கான செட்டிங்ஸ் CS6ல தான் நிறைய செட்டிங்ஸ் இருக்கும். நம்ம ஸ்மச் பண்றதுக்கு ஷேப் டைனாமிக், அதுல மினிமம் டயாமீட்டர் இதெல்லாம் நம்ம எவ்வளவு வைக்கணுன்றத CS6ல இருக்கும். நீங்க ஒரு ஸ்மச்சிங் பண்ற ஒரு ஸ்டார்டிங் பிகினரா இருந்தீங்கன்னா நீங்க ஸ்டார்ட் பண்றது கத்துக்கிறது. நான் வந்து எல்லாமே 7.0ல தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்மச்சிங் பண்ற எல்லாத்தையும் 7.0ல தான் கத்துக்கிட்டேன். அதுக்கு மேலதான் CS6ல வந்து பாத்தீங்கன்னா ஹேர் போறது, கலர் கரெக்ஷன் பண்றது, இதெல்லாம் மறுபடியும் 7.0லயே பேக்ரவுண்ட் கிரியேட் பண்றது இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இதுதான் கரெக்டா இருக்கிறதுனால பண்ணிட்டு இருக்கேன் ஓகேங்களா. இப்ப இந்த மாதிரி செட்டிங்ஸ்லாம் ஆஃப் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இதுக்கான ஸ்ட்ரென்த்து ஒரு 60 70 இந்த ரேஞ்சில் நான் வச்சுக்கிறேன். வச்சதுக்கு அப்புறம் இந்த தனியாக அந்த ஷேப்லாம் நான் காட்டுறேன். அது எப்படின்னா இப்ப இந்த இடம் இருக்குன்னு வச்சுங்களேன், நார்மல் லேயர் வந்து ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி பாத்துக்கலாம், உங்களுக்கு அது எது எந்த இடத்துக்கிட்ட போயிருக்கு அப்படின்னு தெரியும். இப்ப இந்த இடத்துல நான் வந்து ப்ளூ கலர் கொடுத்துருக்கேன்னா அதை வந்து நான் என்ன பண்றேன், கொஞ்சமா இப்படி தனியா ஹைலைட்டா காமிச்சு விடுறேன்.
இப்போ இந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம எதுக்கு கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த சிரிச்ச எஃபெக்ட் தெரியறதுக்காக. ஓகேங்களா, அது சிரிக்கிற மாதிரி இருக்கிறதுனால நம்ம இதை கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அப்படியே அந்த சிரிக்கிற மாதிரி அந்த எஃபெக்ட் நல்லாவே தெரியும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கொடுக்கறது. இப்ப இந்த மாதிரி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இன்னும், அதாவது இந்த இமேஜ் மட்டும் இல்லாம ப்ரோ எனக்கு வந்து இன்னும் சைட்ல கொஞ்சம் கலர் வேணும், எனக்கு கலர் அப்ளை பண்ணணும்னு தோணுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறுபடியும் அதே மாதிரி நீங்க இந்த பேட்ச் டூல் எடுத்து உங்களுக்கு தேவையான கலர், உங்களுக்கு எந்த சைடு கலர் தேவைப்படுதோ அந்த சைடு இப்படி செலக்ட் பண்ணிட்டு அதுக்கான ஃபெதரை வந்து 100 கொடுத்துட்டு சேச்சுரேஷன்ல போயிட்டு உங்களுக்கு இன்னும் வேணுங்கும் போது அந்த இடத்துல வந்து நீங்க கலர் வந்து வச்சுக்க முடியும். இப்படியும் கலர் வச்சுக்கலாம். இல்ல இந்த சைடு உங்களுக்கு வந்து ஒரு எல்லோ கலர் வேணும்னாலும் அந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்லோ கலரை கூட வச்சுக்கலாம். ஃபெதர் கொடுத்துட்டு சேச்சுரேஷன்ல போயிட்டு கொஞ்சமா ரெட்டு கொடுத்து, சாரி கலர் பேலன்ஸ்ல போயிட்டு கொஞ்சமா நீங்க எல்லோ கலர் சூஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலர் கரெக்ஷன்றது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த இமேஜுக்கு நான் யூஸ் பண்றதான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா, உங்களுக்கு இன்னும் எப்படியெல்லாம் டிஃப்ரெண்டா கலர் கரெக்ஷன் பண்ண தெரியுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம். ஸோ இப்போ இந்த வீடியோல நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸோட கலர் கரெக்ஷன், உங்களுக்கு எப்பயுமே கலர் வந்து இந்த டோன்ல இருக்கணும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சைடு இப்படி, ஒரு சைடு இப்படி, இந்த கலர்ல தான் இருக்கணும் எப்பயுமே கலர் கரெக்ஷன். அப்பதான் ஃபேஸ் பார்க்க நல்லா நேச்சுரலா பார்க்க ஒரு இதா தெரியும். ரொம்ப கலர் கரெக்ஷன் இல்லாம ரொம்ப ஆயிலா போட்டீங்கன்னா உங்களுக்கு ஜூம் கம்மி பண்ணி பார்க்குறப்ப ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே கீழே இதாகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கு கரெக்டு. ஸோ இந்த வீடியோல கலர் கரெக்ஷன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதுல வந்து கலர் கரெக்ஷன் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட கண்டினியூவா வரப்போகுது. இந்த கண்டினியூல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைலைட்லாம் இருக்கு பார்த்தீங்களா, நான் சொல்லியிருந்தேன்ல இங்க ஒரு கலர் வரும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இந்த கலரு, அந்த சுருக்கத்துக்கு வர ஹைலைட்டு, இந்த கண்ணு கீழே வர ஹைலைட்டு, கண்ணு உள்ள பண்ற விஷயம், இது எல்லாம் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இமேஜுக்கு மட்டும் நம்ம வந்து கலர் கண்ணோட ஐபாட் வந்து நம்ம பார்க்க போறது இல்லை. இதுக்கே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வேற சில இமேஜ்ல நம்ம எப்படி ஐபாட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் தளபதி இமேஜுக்கு அப்படின்றதையும் இது கூட நம்ம சேர்த்து பார்க்க போறோம். ஸோ அது வந்து நெக்ஸ்ட் பார்ட்ல வரும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.